வணக்கம், நான் தான் கானா குணா பேசுகிறேன். Sooriyan சொந்தங்களுக்கு தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எந்த நோய் நொடி இல்லாமல் நல்ல நல்லெண்ணெய் வச்சு குளிச்சுட்டு டப்பாஸ்லாம் உடச்சிட்டு நல்லா பிரியாணி செஞ்சு சாப்பிடணும்.
தேவா செல்லாதேவா என்னாலும் பொன்வானம் நான்.
ஹாய், நான் உங்கள் இந்திரஜித். சூரிய சொந்தங்கள் அவ்வளோ பேருக்கும் என்னோட தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மொத்த மழை இங்கு கொட்டி தீராதோ, மலை இரவுகள் பற்றி எரியாதோ. வணக்கம் அனைவருக்கும், நான் உங்கள் திரிஷா. சூரியனோடு இணைந்திருக்கிறோம். சூரிய சொந்தங்கள் அனைவருக்கும், தமிழர்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்து.
Sooriyan FM சொந்தங்களுக்கு இனிய தீபாவளி வாழ்த்துக்கள். நான்
மக்களே, நான் உங்க பாடகி ரப்னிஷா. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னு சொன்னா தீபாவளி கொண்டாட்டங்களை Sooriyan எஃப்எம்மோடு சேர்ந்து நாங்க கொண்டாடி கொண்டிருக்கோம். நிறைய பாடல்லாம் பாடணும். அப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது உங்களோட நாங்க இணைஞ்சிருக்கிறது Sooriyan எஃப்எம்மோடு சேர்ந்து. சோ Sooriyan எஃப்எம்மோடு சேர்ந்து நானும் உங்களுக்கு தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்றேன். நன்றி.
வணக்கம் சூரிய சொந்தங்கள் அனைவருக்கும் ரொம்ப பெரிய வணக்கம். ஹாப்பி தீபாவளி. நான் இந்துஜா. சூரியன்ல இணைஞ்சிருக்கிறோம். பெரிய ஒரு அழகான ஒரு நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கு. எல்லாரும் லைவ் பாருங்க, எல்லா சோசியல் மீடியாலையும் கேளுங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மீண்டும் ஒரு முறை எல்லாருக்கும் சூரிய சொந்தங்கள் தமிழர்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்து.
எனது மனமார்ந்த தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ஹாய் ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிங்கர் தன்ஷா சிவகுமார். Sooriyan சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
உன் பாதம் போகும் பாத நானும் தேடி வந்தேனே, உன் மேல ஆசைப்பட்டு பார்த்து காத்து நின்னேனே. நான் யாழ்ப்பாணத்து கலைஞன் யாழ் ஜெயசீதரன் கலைஞன். சினிமா துறையில ஏனைய நிறைய கலைத்துறையில் நான் யாழ்ப்பாணத்தில் ஒரு கலைஞனாக இருக்கிறேன். Sooriyan FM ரசிகர்கள் அனைவருக்கும் இனிய தித்திக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.